Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C driver cum conductor exam, Madras high court எக்ஸாமுக்கெல்லாம் வரக்கூடிய தமிழ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இந்த ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் நான் எங்கேருந்து கொடுத்துருக்கேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நடந்த டென்த் லெவல் எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பரை. இந்த ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எத்தனை அட்டன் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய ஆப்ஷனுக்கு உங்களால் கொஸ்டின் கண்டுபிடிக்க முடியுதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்காங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி இதன் பொருள் கூறு. ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தர ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. உணவு. உண்டி அப்படின்னா உணவு. மாணவர் பிறர் டேஷ் நடக்கக்கூடாது. தூற்றும்படி நடக்கக்கூடாது. இந்த ஆப்ஷனுக்குலாம் பெருசாக கொஸ்டின் நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அடுத்தடுத்து எங்கே தேவைப்படுதோ அங்கே பார்த்துக்கலாம். கிணறு என்பதை குறிக்கும் சொல். கேணி. கேணி கிணறு. ஐயம் நீங்கி தெளிவு பெற கேட்கப்படும் வினா. ஐய வினா. ஐயம் நீங்கி தெளிவு பெற கேட்கப்படும் வினா ஐய வினா. இது இதோட டெஃபினேஷனை இது தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ அறிவினா என்ன அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். அறிவினா அப்படின்னா அவங்களுக்கும் அந்த விஷயம் நல்லாவே தெரியும், அது மற்றவங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறதுக்காக கேட்குறது அறிவினா. அதாவது ஒரு ஆசிரியர் மாணவரிடம் கேட்பது, திருக்குறள் எழுதுனது யாரு அப்படின்னு கேட்குறாருன்னா அவருக்கு ஆன்சர் தெரியும், மாணவருக்கு தெரியுதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறது அறிவினா. இதுவே அறியாவினா அப்படின்னா மாணவர் ஆசிரியரிடம் கேட்பது, இதை எழுதுனது யார் ஐயான்னு மாணவர் வந்து டவுட் கேட்குறாரு ஆசிரியர்கிட்ட அப்படின்னா அது அவருக்கு தெரியாது, அதனால் அது வந்து அறியாவினா. இது வந்து அறிவினா. கொடை வினா. கொடை வினானா கொடைனா என்னது? அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது. ஸோ ஏதாவது இவங்கக்கிட்ட ஒரு ரெண்டு புக்கு இருக்குது, என்கிட்ட பாரதிதாசன் கவிதைகள் ரெண்டு இருக்குது, நான் வந்து உனக்கு தர்றேன், உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேட்குறது வந்து கொடை வினா. ஏவல் வினா அப்படின்னா கடைக்கு சென்று தக்காளி வாங்கிட்டு வரியா அப்படின்னு ஒரு ஏதாவது ஒரு செயல் செய்யறதுக்காக ஏவுதற் பொருட்டு கேட்பது ஏவல் வினா. ஸோ இதெல்லாம் உங்களால் கெஸ் பண்ண முடியுதா அப்படிங்கிறத பார்த்துக்காங்க. சதம் என்பதன் எண்ணிக்கை.
சதம்னா நூறு, அரை சதம் அப்படின்னா ஐம்பது. இப்போ தசம், தசம்னா என்னது? பத்து. இங்கே இருக்கு பாருங்க, தசாவதாரம் பத்து அவதாரம். சதம்னா நூறு. செயற்கை எதிர்சொல் தருக. இயற்கை. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யார்? முத்துலட்சுமி. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி. மூவலூர் ராமாமிர்தம் இவங்க இருக்காங்க இல்லையா, மூவலூர் ராமாமிர்தம் வந்து உயர்கல்வி உறுதி திட்டம், இந்த பெண்களுக்கான புதுமை பெண் திட்டம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கீம் இது எந்த பேரில் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம். இப்போ இந்த ஆண்களுக்கு மட்டும் தனியாக ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புதல்வன் ஸ்கீம். இப்போ எப்படி பெண்களுக்கு வந்து உயர்கல்வி உறுதி திட்டம் கொடுக்குறாங்களே அதே போல் தமிழ் புதல்வன் ஸ்கீம் அப்படிங்கிறது ஆண்களுக்கு கொடுக்கக்கூடியது. திரு அப்துல் கலாம் அவர்கள் வகித்த பதவி எது? குடியரசுத் தலைவர். மனிதன் டேஷ் அறிவு படைத்தவன். ஆறு அறிவு படைத்தவன். ஸோ மற்றது எல்லாமே பார்த்தலாம். இதில் மற்றதெல்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ ஓர் அறிவு, ஓர் அறிவு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா புல், மரம், இதெல்லாம் ஓர் அறிவு. அடுத்து ஈரறிவு, இரண்டு அறிவு. அது என்னென்னா உற்றறிதல், சுவைத்தல். ஓரறிவில் ஜஸ்ட்டு உற்றறிதல், தொடுதல் உணர்வு மட்டும் இருக்கிறது, புல், மரம் இதெல்லாம். ஈரறிவு அப்படின்னா உற்றறிதல், தொடுதல் உணர்வும் உண்டு, சுவைத்தல் அந்த உணர்வும் உண்டு. சிப்பி, நத்தை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈரறிவு. மூவறிவு அப்படின்னா உற்றறிதல், சுவைத்தல் அப்படி அப்படியே ஆட் ஆகிட்டே வரும். அடுத்து நுகர்தல், இது சேருது இல்லையா, இந்த நுகர்தல்லாம் யாருக்கு இருக்குன்னா இந்த கரையான், எறும்பு இதுக்கெல்லாம் இருக்கும். இது வந்து மூவறிவு உடையது. அடுத்து நான்கறிவு, இந்த உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல் இது இல்லாமல் காணல், அது அது வந்து நண்டு, தும்பி இதுக்கெல்லாம் உண்டு. நான்கறிவு நண்டு, தும்பி. அடுத்து ஐந்தறிவு, உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல் ப்ளஸ் கேட்டல். இது வந்து பறவை, விலங்கு இதுக்கெல்லாம் ஐந்தறிவு. ஆறறிவுனா பகுத்தறிதல், லாஸ்ட்டு ஆறாவது அறிவு தான் பகுத்தறிவு. அது மனுஷன்ட்ட தான் இருக்குது. அதனால் மனிதனுக்கு மட்டும் ஆறு அறிவு. ஸோ எதை கேட்டாலும் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ண மாதிரி பார்த்துக்காங்க. இது வேணால் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்காங்க. உலக பொதுமறை என்று அழைக்கப்படும் நூல் எது?
திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர். இந்த கம்பராமாயணம் இருக்கு இல்லையா, கம்பராமாயணம் வந்து கம்பர் இயற்றியது. கம்பராமாயணத்துக்கு கம்பர் இட்ட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராம அவதாரம். கம்பர் இட்ட பெயர் ராம அவதாரம். மலைப்படு கடாம் அப்படிங்கிறது கூத்தராற்றுப்படை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. திரிகடுகம் அவ்வளோவா கேட்க மாட்டாங்க, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்காங்க. பிரித்து எழுதுக. கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன. எக்ஸிபிஷன் தமிழில் மொழிபெயர்க்க. பொருட்காட்சி. இடும்பை பொருள் கூறு. பொருள் கேட்டிருக்காங்க. அப்போனா இடும்பைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா துன்பம். கனியின் வேறு பெயர் என்ன? பழம். மாணவர்கள் நூல்களை டேஷ் கற்க வேண்டும். மாசற கற்க வேண்டும். இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இது மாதிரி நான் அப்படியே சொல்லிடுறேன். இடம் ப்ளஸ் எல்லாம். இடம் ப்ளஸ் எல்லாம். விரதம் பொருள் கூறு. நோன்பு. தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் முண்டந்துறை. இது வந்து உங்களுக்கு ஜிகேலையும் கேட்கலாம். இந்த டிஎன்எஸ்டிசி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த கொஸ்டின் பார்த்துக்காங்க. இது போல் கொஸ்டின் வந்து உங்களுக்கு ஜிகேலையும் வரும். இப்போ நீங்கள் வந்து இந்த ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணும்போது இவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு வராது, இன்னும் கொஞ்சம் டஃப் வைப்பாங்க. இருந்தாலும் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எக்ஸாம் அப்படிங்கிறதுனால இதுலேருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின் வந்து உங்களுக்கு ரிப்பீட் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் உண்டு. அதனால் வந்து பார்த்துக்கோங்க, தெளிவாக பார்த்துக்கோங்க கொஸ்டின்ஸ் ஐம்பதுமே. உயிரெழுத்துக்களின் எண்ணிக்கை பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் வந்து பதினெட்டு. சரிங்களா? ஆயுத எழுத்து ஒன்று. அப்புறம் டோட்டலாக மொத்த எழுத்துக்களோட எண்ணிக்கை வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ இதில் எந்த கேள்வி கேட்டாலும் ஞாபகம் வச்சுக்காங்க. முக்கணி தேர்ந்தெடு. மா, பலா, வாழை. சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடு. கோழி.
கொக்கரிக்கும். கோழி கொக்கரிக்கும், சேவல் தான் கூவும். சரிங்களா? அது தெரிஞ்சுக்காங்க. இதுக்கு கெஸ் பண்ணுங்க. அகவும். அகவும் எது? மயில் அகவும். அலறும். அலறும் எது? ஆந்தை அலறும். குழறும். இது உங்களுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கும். கூகை. கூகை குழறும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. பள்ளிக்கு சென்று கல்வி டேஷ் சிறப்பு. பயிலுதல் சிறப்பு. திருக்குறளை இயற்றியவர் யார்? திருவள்ளுவர். இது முன்னமே நான் கொஸ்டின் வரும்போது சொல்லிட்டேன். கம்பர் இயற்றியது கம்பராமாயணம். இளங்கோவடிகள் இயற்றியது சிலப்பதிகாரம். பாரதியார். பாரதியாருக்கு வந்து நிறைய இருக்குது. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரதியாரோட நூல்கள் தான். அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது எது? கல்வி. அவன் வந்தான் வரணும். வந்தால் எப்போ வரும்? அவள்னு வந்தால் அவள் வந்தால் வரும். வந்தார் எப்போ வரும்னா அவர் வந்தார் அப்படின்னா வரும். வந்ததுக்கு என்ன வரும்? அது வந்தது, இப்படிதான் வரும். செந்தமிழ் என்பதன் இலக்கண குறிப்பு. பண்புத்தொகை. இதை பிரிச்சிங்கன்னா செம்மையான தமிழ், செம்மை ப்ளஸ் தமிழ்னு வரும். ஒருவேளை இதை உங்களுக்கு பிரித்து எழுதுகளையும் கேட்கலாம். செந்தமிழ் கொடுத்துட்டா செம்மை ப்ளஸ் தமிழ், அது செம்மைன்னு வர்றதுனால அது வந்து பண்பை குறிக்குது, பண்புத்தொகை. T N S T C driver cum conductor exam prepare பண்ணுறவங்களுக்கும் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் prepare பண்ணுறவங்களுக்கும் study material அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறாங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. உங்களுக்கு எல்லாமே ஸ்கூல் புக்லேருந்து ஸ்டாண்டர்ட் கொஸ்டின்ஸாக கொடுத்துருக்கோம். டிரைவர் எக்ஸாமுக்கு ஐஆர்டி புக் பேஸ் பண்ணி டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரீவியஸ் இயரில் எப்படிலாம் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்தா போல் தனித்தனியாக வந்து உங்களுக்கு புக்கு ரெடி பண்ணியிருக்கோம். தேவைன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புவரிடம் டேஷ் இருக்கக்கூடாது. சோம்பல் இருக்கக்கூடாது. இது வந்து போன இயரில் ரெண்டு மூணு கொஸ்டின் பேப்பர் வந்துச்சு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னை தான் பெற்ற டேஷ் சிரிப்பில் மகிழ்ச்சி அடைகிறார். மழலையின் சிரிப்பில். மிளகாய் வற்றலின் டேஷ் தும்மலை வரவழைக்கும்.
நெடி. விடுபட்ட எழுத்துக்களை நிரப்புக. மெட்ராஸ் ஹைகோர்ட் டிஎன்எஸ்டிசி ரெண்டு பேருக்குமே இது போல் ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க. இது பார்த்து வச்சுக்கோங்க. இது ஈஸி தான். இது வந்து திருக்குறள்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு சிம்பிள் வேர்டு தான் கொடுப்பாங்க. ஆசிரியர், கம்பம், பள்ளி, அது போலலாம் கொடுக்கலாம். ஒருவர் செய்யக்கூடாதது தீவினை. உள்ளத்தில் டேஷ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறம். சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்சொல் சுறுசுறுப்பு. இதுவும் பார்த்துக்கோங்க. சோம்பல்னா சுறுசுறுப்பு எதிர்சொல். வானில் முழு நிலவு அழகாக டேஷ் அளித்தது. தரிசனம் அளித்தது. தோட்டத்தில் தம்பி ஊன்றிய டேஷ் எல்லாம் முளைத்தன. வித்துக்கள் எல்லாம் முளைத்தன. கசடர என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கசடு பிளஸ் அற. பானை டேஷ் ஒரு சிறந்த கலையாகும். பானை அப்படிங்கிறது வனைதல். பானை வனைதல் ஒரு சிறந்த கலையாகும். முடைதல் எங்கே வரும்னா கூடை. கூடை முடைதல் அந்த இடத்துல வரும். நம்மை டேஷ் பொறுத்து கொள்ள வேண்டும். இது இன் கிடையாது, இம்முன்னு வந்திருக்கணும். நம்மை டேஷ் பொறுத்து கொள்ள வேண்டும். இகழ்வாரை. மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. இத்தொடரில் உள்ள வினைமுற்று மேய்ந்தது. வானில் கரு டேஷ் தோன்றினால் மழை பொழியும் என்பர். நம்ம ரிப்பீட்டடாக பார்த்துட்டே இருப்போம் இந்த கொஸ்டின்லாம். முகில், முகில்னா மேகம். நன்செய் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. நன்மை ப்ளஸ் செய். இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது தனிமொழி. பூவின் தோற்ற நிலை அரும்பு. திருக்குறள் டேஷ் வெண்பாக்களால் ஆன நூலாகும். குறள் வெண்பாக்களால் ஆன நூல். நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது எது? புலரி. வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி? சமஸ்கிருதம். தவறான சொல்லை குறிப்பிடுக. வென்றான். விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் டேஷ் கட்டுவர். தோரணம் கட்டுவர். மக்கள் டேஷ் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றனர். வங்கத்தில். வங்கம்னா கப்பல். கப்பல் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றனர். இந்த ஐம்பது கொஸ்டினுக்கு நீங்கள் எத்தனை கொஸ்டினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங்.